சார், நே
திமுக கொடுத்த வாக்குறுதிகளை பலவற்றை நிறைவேற்றலன்னு சொல்லிட்டு நயினார் நாகேந்திரன் காஞ்சிபுரத்துல வந்து ஒரு குற்றச்சாட்டு.
நயினார் நாகேந்திரன் அவர் தலைவராகிட்டாரு, அவர் கட்சி அவரே சொல்றாரு நல்லவர் தான் சொல்றாருல. அதே நயினார் நாகேந்திரன் நம்முடைய முதல்வரை பற்றி அவரே நல்லவன் சொல்றாரு, அதை பாராட்டணும். எந்த எந்த உறுதியை எந்த வாக்குறுதியை கடைப்பிடிப்போட இப்போ ஒரு பார்த்தசாரதிங்கிற ஒரு தொண்டர் அவனை வந்து இப்போ எங்களுடைய ப அவங்களுடைய அந்த கலைப்பிரிவை சேர்ந்த தோழர்களுக்கு உதவி கிடைக்கவில்லை என்ற கோரிக்கை இப்போ வைத்த ஒரு இருபது நாளில் எங்களுக்கு வந்திருக்கு பணம், இங்கே பணப்பயன் கொடுத்துருக்கு இந்த ஆட்சி என்று பாராட்டுகிறார்கள். சாதாரண தொண்டர்கள், சாதாரண எளியவர்கள் பாராட்டுகின்ற ஆட்சி. நயினார் நாகேந்திரன் கட்சி தலைவர் என்ற அடிப்படையில் அவர் குறை சொல்ல வேண்டும். நாங்கள் பஸ்ஸில் வந்து இலவசமாக ப பெண்கள் பயணம் சொல்கிறோம்னு சொன்னோம், மக்கள் கேட்டாங்களா? அதை செஞ்சிருக்கின்றார்கள். அதே போல் க ப பணம் க மகளிர் உரிமைத்தொகை கொடுப்போம் சொன்னாங்க, கொடுத்தாச்சா இல்லையா? கொடுத்தாச்சா இல்லையா சொல்லு, கொடுத்தாமா இல்லையா? நயினார் நாகேந்திரனுக்கு அவர் தெரியாது, அவர் அந்த பணம் வராது.
நேற்று நேற்று அதிமுக பொதுக்குழு கூட்டத்தில் புள்ளி விவரங்களை வச்சு எடப்பாடி சொன்னார், இரநூறு தொகுதிகளை கைப்பற்றுன்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காரு.
ம் அவங்க வந்து வேற வழி, அவங்க கட்சிக்கு அந்த கம்பெனி வந்து கூடாரம் கலையுது, அந்த கூடாரத்தை கலைக்கிறதுக்கு தடுக்க தடுக்கிறதுக்கு நாங்கள் வரோம் வரோம்னு சொல்லி நாக்கில் தேடம் தடவுறாங்க.
நல்ல கூட்டணி அமைச்சு.